Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி சுவையான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஆயிலில் ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு செஞ்சு கொடுங்க. அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு முதல்ல மாவு வறுத்தெடுக்கலாம். நான் அதுக்காக மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மாவு வறுக்கும்போது ஃப்ளேமு மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. முக்கியமாக நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு அடி பிடிக்காமல் கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி கையெடுக்காமல் 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். மாவு கை தொட்டு பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கும். அந்த அளவு வரும்போது நம்ம இதில் சுவைக்காக அரை கப் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்க்கலாம். தேங்காய் துருவல் இல்லாதவங்க டெசிகேட்டட் கோகோனட்டும் இதில் சேர்க்கலாம். கூடவே 1/4 கப் வெள்ளை அல்லது சிகப்பு அவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அவல் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய தேவையில்லை. அவல் சேர்த்தா இன்னும் ஸ்நாக்ஸ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அவல் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது இந்த ஸ்நாக்ஸ் நல்ல சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டே இருக்கணும். பார்த்தீங்களா, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்ல வாசனையாக இருக்கும். கோதுமை மாவு நல்லா வறுபட்டதுமே இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடு ஆறி வரட்டும். இந்த நேரத்தில் நம்ம இதுக்கான வெள்ளைப்பாகு ரெடி பண்ணலாம். நான் 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. அரை கப் தண்ணி போதும். வெல்லம் பாகுபதம் எதுவும் நமக்கு தேவைப்படாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுமே வெல்லம் கரைஞ்சிடுச்சான்னு ஒரு ஸ்பூன் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை ஒரு வடிகட்டியில் தூசுகள் எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இனி நம்ம வறுத்து வச்ச மாவில்
1/4 கப் வேர்க்கடலை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன்.
கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பும் இதே மாதிரி லைட்டாக மிக்சியில் ஓட விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகும்படி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுமே இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பாகுவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு சூடு இருக்கும்போதே இதில் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்நாக்ஸும் நல்லா பஞ்சு போல் இருக்கும். மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா சூடாக இருக்கும். மாவு நல்லா சூடாறி நம்ம கை தொடக்கூடிய அளவு சூடு வந்ததுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருளையாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் உருளை பிடிக்கணுமோ அந்த ஷேப்பில் வந்து உருளையை உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருளையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இனி ரெடி பண்ண இந்த எல்லா உருளையும் வேக வச்சு எடுக்கலாம். அதுக்காக நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதித்ததுமே நம்ம ஒரு இட்லி தட்டு வச்சு அதில் இலை போட்டு இந்த மாதிரி எல்லா உருளையும் அடுக்கி வைக்கலாம். இனி ஒரு மூடி போட்டு மூடி 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் போட்டு வேக வைக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேகட்டும். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் அப்படி நம்ம வேக வச்சுருக்கோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடை திறந்து பாருங்கள், நம்ம ஸ்நாக்ஸ் வந்து நல்லா வெந்திருக்கும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றலாம். இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் துருவல், வேர்க்கடலை, அவல் எல்லாம் சேர்த்து செஞ்சதுனால ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடாக சாப்பிடாம சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.